மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம், அதாவது வளர்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானை எப்படி நம்ம வீட்டிலையே வழிபடலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து எப்பயுமே மாதம் வரக்கூடிய சஷ்டியில் காலையில் விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானையே நம்ம நினச்சி சாமி கும்பிட்றதுக்காக நாங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து மத்தியானம் படையல் போட்டு சாதம், சாம்பார், ரசம், பொரியல், 2 விதமான பொரியல் வச்சு அப்பளம், மெதுவடை, பாயாசம் இது எல்லாமே நாங்கள் அன்னைக்கு செஞ்சு அந்த முருகப்பெருமானை வழிபடுறது வழக்கமுங்க. இந்த மாதிரி பல பேர் வீட்லேயும் வழிபடுறது உண்டு. ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு விதமாக வழிபடுவாங்க. குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த முருகப்பெருமானை வழிபடுங்க. நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு நல்வழியை காட்டுவார். கூடிய விரைவில் குழந்தை பாக்கியமும் தருவார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபடுங்க. அவர்கிட்ட கேட்குற எல்லாத்தையும் நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் தருவாருங்க. நான் வந்து எப்பயுமே வெங்காயமும் பூண்டும் இந்த சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடியவங்க சேர்த்துக்காதீங்க. எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு ஐயரு, அதே தான் நானும் இந்த நிமிஷம் வரையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் எப்பவும் சமைக்கக்கூடிய பாத்திரங்களில் சமைக்க மாட்டேன். அன்னைக்கு வந்து மண்பானையில் தான் சமைப்போம். இந்த மாதிரி பொரியல், நான் வந்து அவரைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி சாம்பார், சாதம், மெதுவடை, பாயாசம், அப்பளம் இதெல்லாம் பொரித்து வச்சு அந்த முருகப்பெருமானுக்கு எப்பவும் போல் நம்ம வந்து படையல் போட்டு சாமி கும்பிடுறது வழக்கம்ங்க. உங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் கும்பிடுவீங்கங்கிறது எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பல பேர் பல விதமாக கும்பிடுவாங்க. அவங்கவுங்களுக்கு எப்படி தோணுமோ நிதர்சனமாக அந்த முருகப்பெருமானை நீங்கள் வந்து ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சா கூட அந்த கண்டிப்பாக அந்த கந்த பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். நம்ம பெரியவங்க நம்ம வழியில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம இன்றைக்கி வரையும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி கும்பிடணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு நீங்களும் இப்படி கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கும்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் தருவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.